மகிமைப்படுத்தின தேவன் அந்த வார்த்தையை கவனமாக கேட்டு நடக்கிறவர்களை நிச்சயமாய் மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. நிச்சயமாய் மகிமைப்படுத்துவார். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் உயர்வதற்கு எந்த எந்த அறிகுறி இல்லைன்னா கூட கவலை கவலை இல்லை. ஆனால் அப்படி வார்த்தையை கவனமாக கேட்டு நடக்கிறதுக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா, அல்லேலூயா, உனக்காகவே ஒரு வழியை என்ன பண்ணுவார்? உண்டாக்குவார். அப்படி வார்த்தையை மாத்திரம் கவனமாக நீங்கள் கேட்டு அதற்கு உங்களுக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா தடைப்பட்டிருந்தா கூட வழியை திறப்பார். இல்லைன்னா நீ கெலட்டா பண்ணனா அவரும் உனக்கு கெலட்டா பண்ண ஆரம்பிச்சிடுவார், தெரியுமா? நீ கொஞ்சம் பண்ணனா அவர் அதிகம் பண்ணுவார். ஆமாம், அவருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்காம நீ ஏக்தம் பண்ணனா மென்டல் ஆயிடுவ. ஞாபகம் வச்சுங்க, மென்டல் தான். அப்படியே பைத்தியக்காரன் போல சுற்றி கிடக்க வேண்டியதுதான். காலையில் எழுந்துக்கிறது, அப்படியே வீட்டை கூரையை பார்க்கறது. ஆமாம், தேவன் நடத்துவார். அவர் யார் என்பதை உனக்கு காட்டுவார். கடிவாளத்தை உன் வாயில போட்டு இழுப்பார். ஆமாம், அப்படியே மென்டல் ஆயிட்டு அப்படியே தலையை பிடிச்சிக்க வேண்டியதுதான். நீ உணர்ற வரை விட மாட்டார். நீ உணர்வடையும் வரை விட மாட்டார். நீ அவரை தேடு வரை விட மாட்டார். அதுக்கு ஏற்றவாறு வந்துட்டே இருக்கும். அடுத்து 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 நெருக்கம் வந்துட்டே இருக்கும். எப்போ ஒப்பு கொடுக்குறியோ அது வரையும், அது வரையும். ஏன்னா என் மேலேயும் உன் மேலேயும் பரலோக தகப்பன் ஒரு திட்டம் வச்சிருப்பார். ஒரு திட்டம் வச்சிருப்பார். நான் ஊழியம் செய்யறதுக்காக மட்டும் சொல்ல, ஏதோ ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. அந்த திட்டத்திற்கு உன்னை கொண்டு வரணும். என்ன பண்றாரு? அவரிடத்துல நெருங்க வைக்கிறார். ஏண்டா நெருக்கம்? அவரிடத்துல நெருங்கிறது தான். மனிதன் உங்களை உடைத்தால் உன்னை ஒன்றுமில்லாமல் போக செய்வதற்கு, ஆனால் ஆண்டவர் உன்னை உடைத்தால்னா உன்னை உருவாக்குவதற்கு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. மனுஷன் உன்னை உடைக்கிறான், தூக்கி போட்டு உடைக்கிறானா நீ உருப்படாமல் போனன்னு தான் உடைப்பான். ஆனால் ஆண்டவர் உன்னை உடைச்சார்னா ஒன்றை உருவாக்க போகிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாத, சோர்ந்து போகாத. அவர் உடைச்சார்னா ஓகே, அவர் என்னை உருவாக்க போகிறார். நெருக்கத்தை தேவன் அனுமதித்து, அல்லேலூயா. என் வாழ்க்கையில் நிறைய பார்த்துக்கிறேன், ஒன்றுமே இல்லை, வழி ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஜெபம் கொஞ்சம் குறைஞ்சிடும்.
அவரை சிந்திக்கிறது குறைஞ்சிடும், வேத வாசிப்பு கொஞ்சம் குறைஞ்சிடும், வேதத்தை எழுதி படிக்கிறதெல்லாம் குறைஞ்சிடும். நானே பார்த்துருக்கிறேனே. என் வழி எப்படி இருக்குது இப்போ? விசாலம் ஃப்ரீயாக இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் பாப்பார் ஆண்டவர், ஓஹோ என் பிள்ளை என்ன பண்ணுறான், வழி ஃப்ரீயாக இருக்குன்னு என்ன பண்ணுறான், காலை வேக வேகமாக எடுத்து என்ன பண்ணுறான், வைக்கிறான். கொஞ்சம் கால் என்ன பண்ணோம், சுளுக்கு. அல்லேலூயா. யாக்கோபு போராடுறாரு ஆண்டவரோட. தொடை சந்தை என்ன பண்ணிட்டார் ஆண்டவர், பிடிச்சிட்டார். அதுபோல் எப்பா பையன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விட்டுட்டோமா என்ன ஆகிடும், அவன் பள்ளத்தில் என்ன போயிடுவான். நமக்கு தெரியாதுங்க. ஆமாம், வழி எளிதாக இருக்கு, நம்ம என்ன பண்ணிடுவோம், வேகமாக போயிடுவோம் போயிடுவோம். நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தை வீட்டில் போய் வாசித்து பாருங்க. லோத்து கண்ணை ஏறிட்டு பார்க்குறாரு. அவனுக்கு கிடைத்ததெல்லாம் பசுமை, செழிப்பு, உயர்வு, பெரிய வருமானம், பெரிய செல்வம், நல்ல ஆடு மாடுகள் நல்ல கொழுமையாக சாப்பிட்றதுக்கு நல்ல வசதியான புல்வெளி, சமவெளி. ஏன்னா அவன் மேலே தேவ திட்டமே இல்லை, தரிசனமே அவனுக்கு இல்லை. ஆனால் அடுத்த ஒரு ஒருத்தர் இருக்கிறார், ஆபிரகாம். ஆனால் தா ஆபிரகாம நீங்கள் பதிமூன்றாம் மணி கடைசி வசனம் வாசித்து பாருங்க. வலது புறமும் இடது புறம் நடக்க சொல்றாரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்ட வெளி, கற்கள், கடினம், மலைப்பாங்கான இடம், ஒரே பாறை, கடினமான இடம். அந்த இடத்த என்ன பண்ண சொல்றாரு, நடக்க சொல்றாரு. கடினமான இடம், பாறை நிறைந்த இடம், கற்பாறை நிறைந்த இடம். இப்படிப்பட்ட இடத்த என்ன பண்றாரு ஆபிரகாமுக்கு, இதுதான்பா உன் சந்ததிக்கு என்ன பண்ண போற, கொடுக்க போற. ஏன்னா அவன் மேல தரிசனம் இருந்தது. இவன் பசுமையான இடத்தை இப்பயே கொடுத்துட்டோம்னா இவன் என்ன பண்ணிடுவான், மறந்துடுவான். அதனால கொஞ்சம் கடினமான இடத்த வேகமா போக முடியாது. லோத்து கொடுத்த இடத்துல வேகமா போகலாம், சமவெளி, வேகமா ஓடலாம். ஆனா ஆபிரகாமுக்கு கொடுத்த இடம் கரடு முரடானது. கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கவனம் இல்லாம, ஒரு வசனம் இருக்கு, உடனே ஆவியான அந்த அந்த வசனத்தை ஞாபகப்படுத்துறாரு. நீதிமொழிகள் பதினாறு பதினேழுல, உன் நடையை கவனமாய் காத்துக்கொள். கவனமாய் உன் நடைய உன் நடையை கவனமாய் காத்துக்கொள்கிறவன் ஆத்துமாவை காக்கிறான்னு அந்த வசனம் இருக்கும். பதினாறு பதினேழு வீட்டில் போய் வாசித்து பாரு. அதான் வசனம், அதான் பதினாறு. அப்போ நடைய கவனம். அப்போ ஆபிரகாம் இப்போ என்ன பண்ணோம், ஒரு அடி எடுத்து அடுத்த அடிக்கு என்ன பண்ணோம், அவரு பார்க்கணும். ஏன் கால் மாட்டிக்க கூடாது, கல்ல இடிச்சிட்டா ரத்தம் வரும். அதனால ஒவ்வொரு அடியும் ஆபிரகாம் கவனமா கவனமா கவனமா. இப்படிதான் ஆண்டவருடைய பிள்ளைகள் நடத்துவார். அதுதான் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி, நெருக்கம் இடுக்கம் ஜீவனுக்கு போற பாதை.
ஜீவனுக்கு போற பாதை எப்படி இருக்கு? நெருக்கமா இருக்குது, இடுக்கமா இருக்குது. பார்த்து பார்த்து தான் கால் வைக்கணும், பார்த்து பார்த்து தான் கால் வைக்கணும், பார்த்து பார்த்து தான் கால் வைக்கணும். அதுதான் ஆபிரகாம் கொடுத்தார். அடுத்த அடி பாறை கரடு முடு பள்ளம் திடீர்னு வரும். அப்ப என்ன பண்ணோம்? பார்த்து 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 பார்த்து. ஆண்டவர் எனக்கு ஒரு சொப்பனம் கொடுத்தாரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஒரு சின்ன பாதை, அந்த பாதையில் நான் நடக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தா பெரிய அப்படியே பயங்கர பாதாளம் போல பெரிய பள்ளம். அப்போ அங்கே தூரமாக ஒரு பெரியவர் இருக்கிறாரு. அவருக்கு எனக்கு சொல்றாரு, வேகமாக வராத, நீ வேகமாக வந்தா கால் தவறி உன்னுடைய பக்கத்தில் இருக்கிற பாதாளத்தில் பள்ளத்தில் விழுந்துடுவ, மெதுவாவா மெதுவாவா அப்படின்னு சத்தம் கொடுக்குறாரு. நான் மெதுவா, அப்போ நான் என்ன செய்யறேன்னா மெதுவா மெதுவா மெதுவா. ஏன்னா கொஞ்சம் வேகப்பட்ட என்ன பண்ணிடுவேன், கீழே தவறிடுவேன். மெதுவாவா. அதுதான் தேவன் நமக்கு தருகிற வார்த்தை. நீ எந்த வழியில் நடக்கணும்னு அவருடைய வார்த்தை சொல்லும். இங்க போவாதே அங்க போ அப்படின்னு வார்த்தை சொல்லும். இப்படி நட, நான் உனக்கு நியமித்திருக்கிற பாதை, உனக்கு போட்டு வைத்திருக்கிற பாதை. சில நேரங்கள் நமக்கு வேகமாக நடந்தா அவர் நம்ம மேல் அன்பு பாராட்டுறார் இல்லையா? எபிரேயர் பன்னெண்டு ஆறு ஏழு வாசித்து பாருங்க. எந்த பிள்ளையை அன்பு செலுத்துகிறாரோ அந்த பிள்ளையை சிட்சிக்கிறார். நம்ம மேல் அன்பு செலுத்துவார்ல, நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் வேகமாக நடப்போம். உடனே அவருக்கு நமக்கு தெரியாது பக்கத்தில் பள்ளம் இருக்குது விழுந்துருவோம். அவருக்கு தெரியும் பள்ளமாக இருக்குது, இப்போ கடிவாளத்தை போட்டு இழுத்தா தான் நம்ம பிள்ளை என்ன பண்ண முடியும், காப்பாற்ற முடியும். இல்லை பிள்ளை என்ன பண்ணிடும்? நம்ம ஏன் பிள்ளைகளை அடிக்கிறோம்? பிள்ளைகளை அடிக்கிறோம். இப்போ அடிக்கிறதே இல்லை. நான் பெரிய பிள்ளைகளை சொல்லலை, சின்ன சின்ன பிள்ளைகளை நம்ம அடிக்கிறதே இல்லை, அவங்கள கண்டிக்கிறதே இல்லை. சிலர் கண்டிக்கிறாங்க, சிலர் கண்டிக்கிறதே இல்லை, கண்டிக்கிறதே இல்லை. பைபிள் சொல்லுது, அவன் சிறிய வயதில் நீ கண்டித்து நடத்தா நடத்தினா அவன் முதிர் வயதிலும் அதை மறவாமல் இருப்பான். அல்லேலூயா. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு அம்மா வாடகை இருந்துச்சு. எரும மாடு அப்படின்னு தான் கூப்பிடும். ஒரு முறை அந்த சின்ன பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு, பக்கத்தில் இருக்கிற அந்த பொண்ணு. ஏம்மா உன் பேர் எரும மாடா அப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு, இல்லை அங்கிள், என் பேர் பேரை மறந்துட்டு ஒரு பேரை சொல்லிச்சு. அதுக்கு என்னம்மா அவங்க அம்மா எரும மாடு எரும மாடுன்னு கூப்பிட்றேன். அது அவங்க அப்படி தாம்மா அப்படி தான் கூப்பிட்றாங்க அங்கிள். இப்போ தெரியாது, இப்போ தெரியாது. ஏன்னா இப்போ முட்டாது, இப்போ சின்னதாக இருக்குது கண்ணுக்குட்டி மாதிரியா, அது வளரும் போது முட்டும். எரும மாடு தானே கூப்பிட்ட, அது வளர்ந்துட்டு ரெண்டு கொம்பை வச்சுன்னு வரும் பாருங்க, எருமை மாடு வந்து முட்டும். ஏண்டி எய்த்து எய்த்து பேசுகிற, ஏண்டி நான் சொல்கிறது கேட்க மாட்டேன்? அப்போ அந்த பொண்ணு சொல்லும், நான் குழந்தையா நீ தான் எருமை மாடுன்னு சொன்னல, இப்போ எருமை மாடாவே வளர்ந்துட்டேன், நீ சொல்கிறது கேட்கவே மாட்டேன். எருமை மாடு சொன்னால் கேட்குமா? ஆ, எருமை மாடு ஒரு முறை எங்களை அப்படின்னு தட்டி விட்டுச்சு. என்ன போயிட்டு ஒரு கழனி காட்டில் விழுந்து கிடந்தேன். நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன். பூந்தமல்லிலேருந்து குன்றத்தூர் போயிட்டு இருக்கிறேன். குன்றத்தூரில் கல்யாணம், மாங்காடு வழியாக போகிறேன். போயிட்டே இருக்கிறேன். அப்போது இப்போ எல்லாம் பில்டிங் ஆகி போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ரோடு உயரமாக இருக்கும், ரெண்டு பக்கமும் விவசாயம் பண்ணிட்டு பள்ளமாக இருக்கும். எருமை மாடு போயிட்டு இருந்துச்சு பாருங்க. நான் எப்படியும் உள்ளே பூந்து போயிடலான்னா நம்ம அறிவு. அப்போ வாலிப புள்ள அப்படியே துள்ளிச்சு. இப்போ நான் அப்படியே யோசித்து இங்கே பிரேக் போட்டு உட்காந்துருப்பேன், போயிட்டு வாப்பா எல்லாம் அப்படின்னு. அப்போது சின்ன வயசு, நம்ம எப்படியாவது சின்ன கேப் இருக்குது அதில் பூந்து போயிடலான்னு பார்த்தா அது டிராஃபிக் போலீஸ் ஆச்சே. நான் பூர்றதும் கரெக்டாக, அது கரெக்டாக கொம்பை போய் நிற்கிறது கரெக்டாக இருக்குது. அடித்து தூக்கி போட்டுச்சு. அது கண்டுக்கவே இல்லைங்க. என்னடா ஒரு மனுஷன் விழுந்து கிடக்குறானே, அவனுக்கு பேண்ட்டு கிஞ்சிதா ரத்தம் வந்துச்சா, கண்டுக்கவே கிடையாது. அது பாட்டும் போயிட்டு இருக்கு, பாஸ் ஆகிட்டே இருக்கு. அது பின்னாடி ஒருத்தர் வராரு, அந்த ஓனர் த அதை தட்டிட்டு, ஏம்பா அடிபட்டுச்சாப்பா, நீ அது கேட்டீங்க. அவர் தான் தூக்கி விட்டு சரி பண்ணி வண்டியெல்லாம் அப்படி திருப்பிக்கிச்சு, ஸ்டேரிங்லாம் அப்படி திருப்பிக்கிச்சு. எரும மாடு எரும மாடுன்னு சொல்லி எரும மாடாக போயிடும். உங்கள் பிள்ளைங்களை நல்ல வார்த்தையை சொல்லி கூப்பிடுங்க. ஏன்னா அவர் எதிர்கால தலைவர்கள், எதிர்கால ஊழியர்கள், எதிர்கால அதிகாரிகள். அல்லேலூயா. தப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கூப்பிடுங்க, பரவாயில்ல. அவன் சேட்டை பண்ணாலும் பரவாயில்ல, சேட்டை பண்ணாலும் ஜோனா சேட்டை பண்ணுவான். நான் சொன்னேன், நீ குட் பாய்டா அப்படின்னு. அப்படியா, நான் குட் பாய்? அவனுக்கே சந்தேகம், நான் குட் பாயா அப்படின்னு. அடிக்கடி மைக்கில் கூட கேட்பான், நல்ல பிள்ளைடா அப்படின்னு. பாஸ்டர் நல்ல பிள்ளையா கேட்டு போயிடுவான். திரும்ப வந்து பாஸ்டர் நல்ல பிள்ளையா, ஏன்னா அவனுக்கே பிரச்சனை, அவனுக்கே சந்தேகமாக இருக்குது. நம்ம ஒரு சேட்டை பண்ணுறோம், பாஸ்டர் நல்ல பிள்ளைன்றார். அல்லேலூயா. ஆண்டவரும் அப்படியே பார்வையில் நம்ம எல்லாம் நல்ல பிள்ளைகளாக இருக்க விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.